Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தண்டனை மெய்ப்பிக்கிறது. பண்டைய காலத்துல வயதில் இளைஞனான ஒரு அரசன் இருந்தான். அவன் எப்போதும் இன்ப வாழ்விலேயே மூழ்கி இருந்தான். இதனால அரசியல் வாழ்வில் பல தொல்லைகள் ஏற்பட்டன. அரசன் எதிர்பார்த்தபடி கவலை இல்லாம இன்பம் துய்க்க முடியவில்லை. இன்பம் நாடிய இடமெல்லாம் துன்பமும் கவலையும் பெருகின. ஒரு நாள் அரசன் தலைநகரிலிருந்து சற்று தொலைவில் உள்ள காட்டில் வேட்டையாடுறதுக்காக போனான். வழியில ஒரு விறகு வெட்டி விறகு வெட்டி கொண்டிருந்தான். அருகே அவன் மனைவி வெட்டிய விறகை எடுத்து அடுக்கி கொண்டிருந்தா. இருவர் முகத்திலுமே மகிழ்ச்சி நடமாடிற்று. கவலையின் சிறு தூசு கூட அவங்க முகத்துல இல்ல. எவ்வளவோ செல்வமும் வாய்ப்பும் நலன்களும் இருந்தும் நமக்கு கவலை இல்லா இன்பம் கிடைக்கவே இல்லையே. இந்த ஏழை விறகு வெட்டிக்கு அது எப்படி எளிதாக கிடைக்குது? இதை கேட்டறிய வேணும் அப்படின்னு அரசன் எண்ணினான். அவனை அணுகி அரசன் பேச்சு கொடுத்தான். அன்பனே, நீ எப்படி இவ்வளவு இன்பமாக கவலை இல்லாம வாழ முடியுது அப்படின்னு கேட்டான் அரசன். நானும் என் மனைவியும் விறகு வெட்டி விற்கிறோம். இதில் வருகிற வருவாய் எங்களுக்கு போதுமானதாக இருக்கு. ஆகவே நாங்க இன்பமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னான் விறகு வெட்டி. அப்படியா? இந்த சிறு வருவாய் உங்கள் செலவுக்கு எல்லாவற்றிற்கும் முழுதும் போதுமானதா இருக்கிறதா அப்படின்னு கேட்டாரு அரசர். ஆம், செலவுக்கு மட்டுமில்ல, என்னால் அதில் சிறிது சேமித்தும் வைக்க முடிகிறது அப்படின்னு சொன்னான் அந்த விறகு வெட்டி. சேமித்து வைக்கிற தொகையை நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டாரு அரசர். அதை நான்கு கூறாக பிரிக்கிறேன். முதற்கூற்றை நான் மண்ணில் புதைக்கிறேன். இரண்டாம் கூற்றை கொண்டு என்னுடைய பழைய கடனை அடைக்கிறேன். மூன்றாவது கூற்றை நான் ஆற்றுல எறிகிறேன். நான்காவது கூறு என் எதிரிக்கு செல்கிறது அப்படின்னு சொன்னான் அந்த விறகு வெட்டி. அரசனுக்கு விறகு வெட்டி கூறியது ஒண்ணுமே புரியவே இல்லை. இது என்ன புதிர் போடுகிறாய் போலிருக்கிறதே. சேமித்து வைக்கும் உனக்கு கடன் ஏது? பணத்தை யாராவது புதைத்து வைக்கவோ ஆற்றில் போடவோ எதிரிக்கு கொடுக்கவோ செய்வார்களா அப்படின்னு கேட்டாரு அரசர். ஆம், நான் புதிர் தான் போடுறேன். உங்களிடம் தனியாக புதிரை விளக்கி கூற தடையில்லை அப்படின்னு சொன்னான் அந்த விறகு வெட்டி. அரசன் தன் ஊழியர்களையும் விறகு வெட்டியும் மனைவியையும் விட்டு விறகு வெட்டிய சற்று அப்பால் கூட்டி கொண்டு சென்றான். விறகு வெட்டி தன் புதிருக்கு தானே விளக்கம் தந்தான். என் மீட்பு பொருளில் முதற்கூற்ற நான் மண்ணில் புதைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அது நான் ஏழை எளியவர்களுக்காக உதவும் சிறு பொருள். மண்ணுக்குள் புதைத்து வைத்த நெல் முதலிய கூலமணிகள் வீணாய் போவது போல தோன்றுகின்றன.
ஆனா நிலம் நமக்கு அவற்றை பன்மடங்காக வளர்த்து தருது. ஏழை எளியவருக்கு செய்த உதவியும் உடனடியாக பயன் தராவிட்டாலும் நம் இனத்தை வளர்த்து நமக்கு பன்மடங்காக பயனை தருகிறது. இரண்டாவது கூற்றை நான் பழைய கடனுக்கு பயன்படுத்துறேன். நாம் எவ்வளவு கொடுத்தாலும் என்ன செய்தாலும் தீராத கடன் நம்மை பெற்று வளர்த்த தாய் தந்தைக்கு நாம் செய்யக்கூடிய கடமையே. இவ்வகையில இரண்டாம் கூறு செலவிடப்படுகிறது அப்படின்னு சொன்னான். அரசர் ஆச்சரியமாக அதை கேட்டுக்கொண்டிருந்தாரு. அந்த விறகு வெட்டி தொடர்ந்தான். மூன்றாவது கூற்றை நான் ஆற்றில் எறிந்து விடுகிறேன். நம் இன்பங்களுக்காக நாம் செலவு செய்யும் பணம் ஆற்றில் எரியும் பணம் போல நம் கையை விட்டு வீணாக போய்விடுகிறது. இது ஆற்றில் எரிவது போலதான். நான்காவது கூறு என் எதிரிகளுக்கு செல்கிறது. நம் நெஞ்சில் உள்ள மறை மெய்மைகளை வாங்கி அவற்றை அடக்கிக் கொள்ள முடியாமல் தூற்றும் பெண்களே நம் எதிரிகளாவார். அவர்கள் வீணான இன்ப பகட்டு வாழ்வு நாடுபவர்கள். நம்மையும் இன்பம் நாட வைத்து பின் துன்பத்திற்கு ஆளாக்குவாங்க. அவர்கள் இன்ப பகட்டுகளுக்காக செலவு செய்யும் பணம் தான் நாம் எதிரிகளுக்கு நாம் கொடுக்கும் பணம் ஆகும் அப்படின்னு சொன்னான் விறகு வெட்டி. அரசன் விறகு வெட்டியின் கூர் அறிவை வியந்து பாராட்டினான். ஆனா அவன் விளக்கங்களில் முதல் மூன்றை மட்டுமே அவன் ஒத்துக்கொண்டான். பெண்களை பற்றி கடைசி விளக்கம் தவறானது அப்படின்னு கருதினான் அரசன். அரசே, செயலறிவு மூலம் இதன் உண்மையை நீங்கள் உணரலாம் அப்படின்னு சொன்னான் விறகு வெட்டி. அரசன் சிறிது நேரம் சிந்தித்தான். பின் விறகு வெட்டிய கூட்டிக் கொண்டு அவன் மனைவியையும் தன் ஊழியரும் நின்ற இடத்திற்கு வந்தான். யாவரும் அறிய விறகு வெட்டியிடம், இந்த நான்கு புதிர்களின் விளக்கத்தையும் வேறு யாரிடமும் கூறாதே, கூறினால் உன் தலையை வாங்கி விடுவேன் அப்படின்னு எச்சரித்தான் அரசன். அரசன் அரண்மனைக்கு சென்றதும் விறகு வெட்டி சொன்ன நான்கு புதிர்களையும் பெரிய தாள் அட்டைகள்ல எழுதி வச்சான். நாட்டின் பல பகுதிகளிலையும் அவை பொதுமக்களுக்கான வைக்கப்பட்டன. இந்த புதிர்களுக்கு விளக்கம் தருபவங்களுக்கு அவர்கள் தலையளவு பெரிய தங்கப் பிழம்பை பரிசளிப்பதாக பறைசாற்றுவித்தான். மாதங்கள் பல சென்றன. யாராலும் புதிர்களுக்கு விடையளிக்கவே முடியவே இல்லை. விறகு வெட்டியின் மனைவியின் காதுக்கு இந்த செய்தி வந்தது. புதிர்கள் கணவன் அரசனிடம் சொன்ன புதிர்களே என்பதை அவளுக்கு தெரிந்தது. கணவன் அவற்றை தனியாக சென்று அரசனுக்கு விளக்கியதையும் அவற்றை யாருக்கும் வெளியிடக்கூடாது என்று அரசன் கண்டிப்பாக கூறியதையும் அவள் நேரடியாக கேட்டிருந்தாள். அரசன் பரிசு செய்தி தெளிவதற்கு முன்பே அவள் கணவனிடம் பசப்பி பேசி தான் யாரிடமும் கூறுவதில்லை அப்படின்னு உறுதியுடன் அந்த விளக்கங்களையும் கேட்டறிந்தாள். விளக்கங்களை இப்போது அரசனிடம் கூறி அந்த பரிசை பெறலாம் அப்படின்னு ஆவல் ஒரு புறம் அவளை வாட்டிற்று. அதை கணவன் தன்னிடம் சொல்லிவிட்டா அவன் தலை போய்விடுமே அப்படின்னு அவள் தனக்குள்ளாக கவலைப்பட்டா. ஆயினும் இறுதியில பண ஆவல் கணவன் உயிர் பற்றிய எண்ணத்தை வென்றுச்சு. அவள் அரசனிடம் சென்று புதிர்களுக்கு சரியான விளக்கங்களையும் கொடுத்தா. அரசன் தன் பறைசாற்றில் இருந்தபடி அவளுக்கு பரிசுகளையும் தந்தான். அவள் போகும் முன் அரசன் அவளை கூர்ந்து கவனித்தான். உன்னை எங்கோ இதற்கு முன் பார்த்திருக்கிறேன் அல்லவா அப்படின்ற மாதிரி கேட்டான் அரசன். ஆம் அரசே, நீங்கள் காட்டில் சந்தித்த விறகு வெட்டியின் மனைவி நான் தான் அப்படின்னு சொன்னா அவ. புதிர்களுக்கான விளக்கம் உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டான் அரசன். என் கணவனிடமிருந்து அறிந்து கொண்டேன் அரசே அப்படின்னு சொன்னா விறகு வெட்டியின் மனைவி.
மன்னன் உடனே விறகு வெட்டி வரவழைச்சான். என் கட்டளையை மீறி புதிர்களின் விளக்கங்களை உன் மனைவியிடம் நீ ஏன் சொன்ன அப்படின்னு கேட்டான் அரசன். அதுக்கு விறகு வெட்டி சொன்னா, என் மனைவியிடம் கொண்ட பாசத்தால அறிவிழந்து தவறாக கூறிவிட்டேன், மன்னிக்க வேண்டும் அரசே அப்படின்னு சொன்னான். மனைவியின் பாசத்துக்காகவே உயிரிழக்க கடவாய் அப்படின்னு சொன்னான் மன்னன். காவலர் விறகு வெட்டிய தள்ளி கொண்டு போனாங்க. போகும் சமயம் அவன் அரசனை பார்த்து, நான் தவறு செய்தது உண்மை அரசே, அதற்காக தண்டனையும் பெறுகிறேன். ஆனா என் நான்காவது புதிர் உண்மை என்பதை என் தண்டனை மெய்ப்பிக்கிறது. இன்ப பகட்டு விரும்பும் பெண்மையை நம்பித்தான் நான் கூறினேன். இது உண்மையாகிவிட்டது பாத்தீங்களா அப்படின்னு சொன்னான் அந்த விறகு வெட்டி. அரசன் விறகு வெட்டியின் ஆழ்ந்த உலகியல் அறிவை மதித்து அவனை விடுவித்து பரிசுகளும் கொடுத்து அனுப்பி வச்சான். இன்பக்கூற்று பகட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பெண்மைக்கு வந்துட்டா அந்த கணவனோட நிலைமை என்ன அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.